Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான முறையில் மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் அப்படியே விசில் விட்டு இறக்குனிங்கன்னா வீடே கமகமக்கிற மாதிரி சிம்பிளான இந்த மட்டன் குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம போடுற வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ண பாருங்கள். அரை கிலோ மட்டன் வச்சுட்டு இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. பத்து சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டுக்கோங்க, அதாவது லவங்கம். இதெல்லாம் போட்டுட்டு எல்லாம் ஒட்டுக்காவே சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் போட்டிருக்கேன். அரை கிலோ மட்டனுக்கு ரெண்டு தக்காளி போதும். மிளகு அரை டீஸ்பூன் இது கூடவே சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கசகசா வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றாவே சேர்த்துட்டு வதக்கலாம். அதாவது வெங்காயமும் வதங்கி வரணும், தக்காளியும் வந்து நல்லா வதங்கணும். இதெல்லாம் வதங்கிறதுக்கு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துலேயே நமக்கு சூப்பராக வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இது நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. இல்லாட்டினா மிக்சியில் போட்டு சுடு சுடு அரைக்கும்போது தெரிச்சிரும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஜாரில், மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். அந்த மசாலா வதக்கின பாத்திரத்துலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இது கூட போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போது ஒரு குக்கரில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. மட்டன் குழம்புக்கு கம்மியான ஆயில் இருந்தால் போதும். ஆயில் சூடானோடனே ஒரு பிரியாணியில் உடச்சி போட்டுக்கோங்க. ரெண்டு துண்டு பட்டை இது கூட சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு இதையும் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கையை வச்சு உதுக்கும்போது அந்த நல்லா சீக்கிரம் வதங்கி வந்துடும். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். எவ்வளோ சிம்பிள்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த குழம்பு டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ அப்படியே அனல் வந்து லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க வெங்காயம் வதக்கினதுக்கப்புறமா. இப்போ மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து அரை கிலோ நல்லா எலும்போடு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். அரை கிலோ அல்லது முக்கால் கிலோ எடுத்துக்கலாம். மட்டன் சேர்த்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அனல் நல்லா ஹையில் வச்சுட்டு நல்லா அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கணும். இந்த மட்டனை வதக்கும் போதே ஒரு சூப்பரான நல்ல வாசனை வரும். அஞ்சு நிமிஷம் மட்டன் கண்டிப்பாக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. அதாவது மிளகாத்தூள்னால் தனி மிளகாத்தூள். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அந்த மசாலா வெங்காயம் தக்காளி அரைச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். வேறு எந்த மசாலாவும் நீங்கள் இது கூட ஆட் பண்ண வேணாம். கரம் மசாலா, மட்டன் மசாலாலாம் இதுவே போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. குழம்பு வந்து தண்ணி மாதிரி வேணுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம், திக்காக வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு சரிசமமான பதத்தில் வச்சுருக்கேன். கண்டிப்பாக ஒரு கொதி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டுக்கோங்க. ஒரு மூணு நாலு விசில், இளம் கறியாக இருந்ததுன்னா ஒரு மூணு விசிலே நல்லா வெந்துடும். கொஞ்சம் முத்தினதாக இருந்ததுன்னா ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பராக விசில் வந்துருச்சு. இப்போ அந்த ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான மட்டன் குழம்பு நமக்கு தயாராகிருங்க. இதை நீங்கள் அடுப்பில் வச்சுலாம் கொதிக்கலாம் விட தேவையில்ல. அப்படியே வச்சு கிளறிட்டு மேலே இன்னும் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் அதுவே நல்லா திக்காயிரும். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்க. எந்த குழம்பு வச்சாலும் வச்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷமோ அரை மணி நேரமோ வெயிட் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது அதோட சுவை வந்து கூடுதலாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் மட்டன் குழம்பு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். Thank you.